கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் யுத்தம் செய்கிற தேவன். அவர் சேனைகளின் கர்த்தர் மாத்திரமல்ல, அவர் ஜெயம் எடுக்கிற தேவன். அவர் ஜெயத்தை எடுத்திருக்கிறார். சத்துரு நமக்கு எதிராக வரும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுப்பதில்லை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். 1 சாமுவேல் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 25 சத்துருவாகிய சவுல் தாவீதை ஆசீர்வதிக்கிறான். சிந்திச்சு பார்ப்போமானால் தேவனுடைய பிள்ளையை ஆசீர்வாதம் யாராலும் கொடுக்க முடியாது, தேவன் ஒருவரே கொடுப்பார். இந்த சவுல் தாவீதை வேட்டையாடி கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, சவுலுக்கும் தாவீதுக்கும் நெடுநாளாய் யுத்தம் நடந்தது. ஆனால் ஒரு யுத்தத்திலே கூட தாவீதை கர்த்தர் விட்டுக் கொடுக்கவில்லை. தாவீது கர்த்தருடைய சமூகமே காத்திருந்தான், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, எத்தனை யுத்தம் வந்தாலும் உன்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. அவர் சேனைகளின் கர்த்தர் மாத்திரமல்ல, அவர் சர்வலோகத்தின் நியாயாதிபதி. ஆகவே வேதம் சொல்லுகிறது, சவுலால் தாவீதை தொட முடியவில்லை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கடைசியிலே தாவீதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சவுலை கொல்லுவதற்கான சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் அவன் சொன்னான், தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட தாசனை நான் கை நீட்ட மாட்டேன். அப்பொழுது அவன் கூப்பிடுறதான ஒரு வசனத்தை தான் இந்த காலையிலே சிந்திக்க போகிறோம். 1 சாமுவேல் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல, அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் ஸ்தானத்துக்கு திரும்பினான். என கண்பான தெய்வ பிள்ளையே, எத்தனை முறை சத்துருவுக்கு எதிராய் வந்தாலும் அவன் உன்னை தொட முடியாது. ஏனென்றால் கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் மேலிருக்கிறது. என கண்பான தெய்வ சொல்லுகிறான், அவன் கூப்பிட்டு சொல்லுகிறான், குமாரனாகிய தாவீதே, உனக்கு நான் எத்தனையோ துரோகம் செய்தேன், உனக்கு நான் எத்தனையோ காரியங்களை செய்தேன், ஆனால் நீயோ எனக்கு ஒரு காரியத்தை கூட செய்யவில்லை. இப்பொழுது கூட என் ஜீவன் உன் கைக்கு கிடைத்ததானால் நீ அதை விட்டாய். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை மறந்து விடாதே. அவன் கூப்பிடுகிறான், என் குமாரனாகிய தாவீதே. அவன் யார்? தாவீது சவுலுக்கு சத்துருவாக இருக்கிறவன். சிந்திச்சு பாருங்க, தாவீதை கர்த்தர் ஆசீர்வதிப்பதை கண்ட பொழுது சவுலால் இருக்க முடியவில்லை.
சொல்லுகிறான், என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். சத்துருவின் வாயிலிருந்து வருவது ஒரு பெரிய காரியம். வேதம் சொல்லுது, உன் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உன் சத்துரு உனக்கு சமாதானமாகும்படி செய்வார். அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே வேதம் சொல்லுகிறது, நீ சபிக்கப்பட்டவன் அல்ல. ஒருவேளை சத்துரு நம்மை நினைத்துக் கொண்டிருக்கலாம், இவன் சபிக்கப்பட்டவன், இனி இவன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை என்று. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அதே சத்துரு சொல்லுகிறான், தாவீதே என்று சொல்லி அவனை பார்த்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். காலை வேளையில நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். வாயை திறந்து சொல், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு அபிஷேகம், என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். மூன்றாவது அவன் சொல்லுகிறான், நீ பெரிய காரியங்களை செய்வாய். ஒரு வெளிப்படுத்தலோடு கூட சொல்லுகிறான், தாவீதே, நீ ஆடு மேய்க்கிறவனாக இருந்தது உண்மைதான். ஆடுகளுக்கு பின்னாக இருந்த உன்னை நான் தெரிந்தெடுத்து நான் உன்னை ராஜரீகத்தில் உன்னை கொண்டு வந்தேன் என்று சொன்ன தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக நீ பெரிய காரியங்களை செய்வாய். அல்லேலூயா. ஓ, எத்தனை பெரிய ஆசீர்வாதம் ஐயா. சத்துருவாகிய சவுல் சொல்லுகிறான், நீ பெரிய மனுஷனாய் மாறுவாய். அருமையான தெய்வ மாத்திரமல்ல, சொல்லுகிறான், நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் பலன் கர்த்தருடைய நாட்களிலே நம்முடைய பலன் அதிகமாயிருக்கும். நாம் சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய நாட்களை கர்த்தருடைய கையிலே கொடுப்போம். அவன் சொல்லுகிறான், இதோ தாவீதே, ஆசீர்வதிக்கப்பட்டவனையா, என் குமாரனாகிய தாவீதே. அருமையான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நானும் நீங்களும் கர்த்தரை ஆராதிக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய இந்த வசனத்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகள், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, தேவனாய் கர்த்தர் சேனைகளின் கர்த்தர். செய்தியின் தலைப்பு, சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நன்றியோடு கூட கர்த்தரை துதிப்போம். ஆகிய கர்த்தாவே, எங்களுக்காக நீர் சிலுவையிலே வெற்றி வாங்கி கொடுத்தீரப்பா. ஆண்டவரே, சத்துருவின் தலையை நசுக்கினீர், அவனை பாதாளத்தில் அமுக்கி மரணத்துக்கு பாதாளத்துக்கு முன்னே திறவுகோலை நீர் கர்த்தாவே அவன் கையிலிருந்து பிடிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீர் எங்களுக்கு பலவானாய் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் நாங்கள் நம் மகிமையோடு உற்சாகத்தோடு போக, என் தேவன் எனக்காக யுத்தம் செய்வார் நம்பிக்கையோடு நாங்கள் போக எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.